நம்ம சாப்பாடு வைக்கிற இடத்துல ஒரு மூணு பிள்ளைகளை யாரோ வந்து விட்டுட்டு போயிருக்காங்க பாருங்கள். புதுசாக வந்திருக்காங்க பாருங்கள், என்ட்ரியாக இருக்காங்க. இந்த மூணு பேர் நிற்கிறாங்க பாருங்க. இவங்க மூணு பேர் நிற்கிறாங்களா? இவங்க போக இவங்களுக்கு வச்சிட்டு இருக்கிறத பார்த்தா யாருன்னு தெரில. இவங்க ஒரு மூணு பிள்ளைய வந்துட்டு போயிருக்காங்க, யாருன்னு தெரில. பாவம், பால் குடி கூட மறக்காத பிள்ளைகளா இருக்குங்க. ச என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, அவங்களுக்கு சாப்பாடு போய் சாப்பிட்றாங்களான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ வந்து ஒரு மூணு குட்டி வந்து விட்டுட்டு போயிருக்காங்க பாருங்கள். இங்கேக்குள்ளே நம்ம சாப்பாடு வைப்போம் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு மூணு பிள்ளைகளை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க, யாருன்னு தெரில. இவங்க மூணு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க பாருங்க பயந்துட்டு ஓடுறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட தெரில என்னன்னு தெரில, பயந்துட்டு ஓடுறாங்க பாருங்க. தொப்புக்குள்ள இங்கிட்ட ஒருத்தவங்க ஓடுறாங்களா, அங்கே ஒருத்தவங்க ஓடுறாங்க பாருங்க முள்ளுக்குள்ளே. பாருங்க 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 ஓடுறத. இது அவங்க பயந்துட்டு படுத்துருக்காங்க. ம் படுத்துருக்க பாருங்க.